இந்த குளிர்ல இவ இங்க என்ன பண்றா? ஏய் ருக்மணி!
இளைய வைரம், மார்கழி மாசத்துல மாடத்துக்கு கீழே உட்காந்தாலே குளிர் தாங்க முடியல. இதுல பொழுது போனதுக்கு அப்புறம் இங்க என்ன பண்ற?
அட அதுவா, வாசம் மொழுவி கோலம் போடலான்னு வெளியே வந்தேன். இந்த குளிர்ல வேற என்னால கோலம் போடவும் முடியலக்கா.
அது இருக்கட்டும், இந்த கிறிஸ்தவங்கெல்லாம் காலையில எப்படித்தான் சர்ச்சுக்கு போறாங்களோ, அப்புறம் டிசம்பர் மாசத்துல சாயங்காலத்துல தொப்பியெல்லாம் மாட்டிக்கிட்டு மேலதாளத்தோட எப்படித்தான் போறாங்களோ.
மேலதாளமா? அப்படின்னா என்ன? அட கேரள சொல்றீங்களா?
அட ருக்மணி அக்கா, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? உங்களை தான் இவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தேன்.
என்னையவா?
அட ஆமாக்கா, வர புதன்கிழமை கிறிஸ்மஸ், அதான் கூப்பிட வந்திருக்கேன், வந்துருங்க.
வருஷம் வருஷம் கிறிஸ்மஸ்னு சொல்றீங்க, கேக்கும் கொடுக்குறீங்க, ஆனா அந்த கிறிஸ்மஸோட நோக்கத்தை மட்டும் சொல்ல மாட்டீங்களே. அதை கொஞ்சம் எங்களுக்கு புரியுற மாதிரி தான் சொல்லுங்களேன்.
அவ்வளவுதானக்கா, கிறிஸ்மஸ சொல்றதை காட்டிலும் உங்களுக்கு ஆடியே காட்டுறோம்.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. இப்படிலாம் ஆடினா பார்க்குறவங்களே தூங்கிடுவாங்க. இந்த பாட்டுக்கு இன்னொரு நியூ வெர்ஷன் வந்திருக்கு, அதுக்கு ஆடலாம் வாங்க.
வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்து ஆண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்து ஆண்ட சர்வ வல்லவர். தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலாம், தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலாம். வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, வெத்தலையில்
எல்லாம் சரிதான், இயேசு எங்க பிறந்தாருன்னு சொல்லிட்டீங்க. ஆனா எந்த காலத்துல பிறந்தாருன்னு சொல்லியே. ஏப்ல நீ எப்ப பிறந்த?
நான் மழை காலத்துல பிறந்தேன்.
நீ எப்ப பிறந்த?
நானு வெயில் காலத்துல பிறந்தேன்.
அட இருங்க இருங்க, இப்படியே சொல்லிட்டு இருந்தா வெடிஞ்சே போயிரும். என்ன இப்ப உங்களுக்கு எப்ப பிறந்தாரு அதுதானே? இப்ப பாருங்க.
சில்லான குளிர் காற்று வீசும் நேரம் அது, மேலோக தூத கூட்டம் பாடும் வேளையது, மண்ணின் மாந்தரும் கதரும் நேரம் அது, நம் மேசிய மண்ணில் உதித்தார். சில்லான குளிர் காற்று வீசும் நேரம் அது, மேலோக தூத கூட்டம் பாடும் வேளையது, மண்ணின் மாந்தரும் கதரும் நேரம் அது, நம் மேசிய மண்ணில் உதித்தார்.
அக்கோய், உலகத்தோட ராஜாவே பிறந்தாருன்னு சொன்னீங்க, அங்க வேற எந்த சிறப்பாவும் நடக்கலையா?
சிறப்பா நடக்கலையாவா? அவ்வளோ பெரிய ராஜா பிறந்திருக்காரு. அந்த இடத்துல நீ இல்ல நான் இல்ல யாருமே பாத்துறாத அவ்வளோ பெரிய பனிமூட்டம் அந்த இடத்த நிரப்பிச்சான். அந்த பனிமூட்டம் சும்மா ஒண்ணு வரல, மகிமையால வந்த பனிமூட்டமா. பாக்கலாமா?
பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழ உண்ணா புதுமை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழ உண்ணா புதுமை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. மகிமை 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 மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார். மகிமை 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 மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார்.
சொப்பா ஆடி ஆடி மூச்சே வாங்குது. கொஞ்சம் ஸ்லோ வெர்ஷன்ல ஆடலாமா?
உள்ள மகிழ் கூட்டத்தை புல் நிறைந்த தோட்டத்தில் நானும் இன்று கண்டேனே, சந்தோஷம்தான் கொண்டேனே. உள்ள மகிழ் கூட்டத்தை புல் நிறைந்த தோட்டத்தில் நானும் இன்று கண்டேனே, சந்தோஷம்தான் கொண்டேன். குட்டியோடு துள்ளிட, குட்டியோடு துள்ளிட, கூட்டம் என்ன சொல்லிட, கும்மாளம் தான் போடுவேன், கும்பலோடு ஆடுவேன். வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, ஓ வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, ஓ வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே. மேய்ப்பர் கேட்ட செய்தியை, மேய்ப்பர் கேட்ட செய்தியை நானும் இங்கே கேட்டேனே. மேய்ப்பர் கேட்ட செய்தியை நானும் இங்கே கேட்டேனே. மேய்ப்பர் கூட்டம் போலவே நானும் அங்கே போகிறேன். மேய்ப்பர் கூட்டம் போலவே நானும் அங்கே போகிறேன். வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, ஓ வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே, ஓ வந்தேனே வந்தேனே பாட வந்தேனே.
அக்கா அக்கா, எனக்கு இன்னும் ஒரே ஒரு கேள்வி, அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்களேன்.
ஐயா, எப்ப பார்த்தாலும் கேள்வி கேட்டுட்டே இருக்கிற. முதல்ல நீ ஆடு, அப்புறம் நான் சொல்றேன்.
வானம் விட்டு பூமி வந்த பாலன், சிறுமாட்டுத் தொழுவில் பிறந்தார் எங்கள் ராஜன். வானம் விட்டு பூமி வந்த பாலன், சிறுமாட்டுத் தொழுவில் பிறந்தார் எங்கள் ராஜன். ஓஹோ, கன்னிமாரி வயிற்றில் பாலனாக வந்ததென்று விந்தையான அதிசய செய்தி தன்னை எல்லோருக்கும். கூடிடுவோம், புகழ் பாடிடுவோம், ஆடிடுவோம், மகிழ்ந்தாடிடுவோம். கூடிடுவோம், புகழ் பாடிடுவோம், ஆடிடுவோம், மகிழ்ந்தாடிடுவோம். வானம் விட்டு பூமி வந்த பாலன், சிறுமாட்டு தொழுவில் பிறந்தார் எங்கள் ராஜன்.
சோ, இந்த குளிர் வேற தாங்க முடியல. இந்த குளிர்ல இவ இங்க என்ன பண்றா? ஏய் ருக்மணி!